நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் எங்கும் வாழ்வேனா. அன்பே அன்பே எந்த அன்பே, வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீ அன்பே. நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா. அன்பே அன்பே எந்த அன்பே, வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீ அன்பே. நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானேதான் எங்கும் வாழ்வேனா. காவிரியும் வழிமறிந்து வேறு திசை செல்வது நீ, தென்றலிலே மிதந்து வரும் தேவ சுகம் உன் சுகம்தான். காதல் இசை பாடும் மனதால் நினைத்து நாளும் உன்னை தேடும் என்னையே மறந்து, நாளெல்லாம் நீ பாடும் ராகம் கேட்கும் தாளம் போடும்.
நீதானா நீதானா நெஞ்சில் நீதானா,
நீ இன்றி நானேதான் எங்கும் வாழ்வேனா. ஆடி வரும் தென்றலிலே பாடி வரும் பைங்கிளி நான், தேடி வரும் உன்முகத்தை தேவ சுகம் என் சுகம்தான். காதல் நனைதாளை மனதால் நினைத்து, காதல் உன்னை தேடும் என்னையே மறந்து, நாளெல்லாம் நீ பாடும் ராகம் கேட்கும் தாளம் போடு.
நீதானா நீதானா நெஞ்சில் நீதானா.
நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா.
ஏனா.
அன்பே அன்பே எந்த அன்பே, வாழும் ஜீவன் நீதான் அன்பே, துணை நீ அன்பே.
நீதானா நீதானா நெஞ்சி நீதானா, நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வீனா. இப்படியே பாடிக்கிட்டே இருந்தா பாடிக்கிட்டே இருக்கலாம். என்னைக்கும் அமையாத ஒளிபெருக்கி இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி நன்றி.
அருமை அருமை.
கைத்தட்டி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஒரு வாரத்துக்கு பிறகு இன்னைக்கு தான் நல்லா இருக்கு.
ஆமா, இந்த வருஷமே மைக் செட்டை எதுவுமே அமையல. உண்மையாலுமே மைக் செட்டுக்கு ரொம்ப நன்றி. என்ன பேருப்பா? முத்து ஆடியோஸ். நன்றி.
முத்து ஆடியோஸ்.
அப்ப என்னுடைய வீரத்தேவன் எனது வருங்கால கணவர், அவர் வரணும்.
ஆஹா,
அவர் வருகைக்காக எதிர்பார்த்து ஏக்கத்தோடு நோக்கத்தோடு காத்து.
எத்தனை கணவர், எத்தனை கணவர். பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்பக்கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்பக்கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் பருத்தி பால். ஆட்டுக்கறி கோழிக்கறி பிரே ரைஸு தான் ஆக்கி வச்ச கொலக்கட்டை நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி.
ஆமா, புளிச்ச கஞ்சி. கேட்டதெல்லாம் கேப்ப தண்ணி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச தண்ணி.
என்பில்ட்டு ஹீரோ ஹோண்டா நாங்க கேட்கல.
ஆ,
என்பில்ட்டு ஹீரோ ஹோண்டா நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் ஓட்ட வண்டி, ஆனா கிடைச்சதெல்லாம் ஓட்ட வண்டி.
கேட்டதெல்லாம் ஓட்ட வண்டி.
அண்டா குண்டா சமஞ்சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அம்மா வெட்டு மூக்குத்திய பெங்குல வச்சுத்தான். அண்டா குண்டா சமஞ்சட்டை அடகு வச்சுத்தான் நம்ம அம்மா விட்டு மூக்குத்திய பெங்குல வச்சுத்தான். நாங்க MA BA படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
ஓஹோ,
நாங்க MA BA படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாங்கள் MBA படிக்க போகிறோம், ஆடு மேய்க்க போகிற.
கை தட்டுறாங்களா? தொடையில் என்னன்னா சமுசாவுக்கு மாவு தட்டுறாங்களா?
தட்டுனா ஒழுங்கா தட்டணும்.
நான் கட்டி காத்த என் அன்னதான பந்தல் இப்படி விழுந்து போய் கிடக்கடா. பொம்பளையெல்லாம் எங்கத்தா சாணி ஓட போயிருச்சுலா? ஏத்தா இங்கே இருந்த பொம்பளைய கூட எங்கத்தா? உங்களை நம்பித்தானே நான் அப்பப்போ வந்து சோக்கு காட்ட வர்றேன். நீங்களே இப்படி போயிட்டு எஞ்சவாறு அவங்க நவாப்பழம் பறக்கிற மாதிரி எங்கே நிற்கிறாங்கடா அவங்க. நான் என்ன செய்வேன்? இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. இந்த கோயிலாங்குளம் கிராமம் வந்து சும்மா கிடையாது. சொல் வாக்கு மாறாத கிராமம் இந்த கோயிலாங்குளம் கிராமம். உண்மையிலேயே உங்களையெல்லாம் சந்தித்தது ரொம்ப சந்தோஷம் ஆத்தா. இந்த கோயிலாங்குளம் கிராமம் நான் எந்த ஊருக்கு போனாலும் நான் சொல்லணும்னா இந்த பேசின நாடக காசை கொடுத்துட்டீங்கன்னா சிம்படுங்காமல் ஒளிஞ்சுக்கிட்டே சிம்மக்குரல் வழியாக ஓடிடுவோம் முத்தா. நல்லது. முத்துர்லாண்டி ரூபாய் என்னப்பா? அவன் விவரமான ஆளுங்க அண்ணே. வீட்டில் இருந்து போன் அடிச்சிருக்காங்க. என் நம்பிராஜன் போடாத உள்ளூரில் அசிங்கப்பட்டு போவேன்ட்டு. என் மேலே அவ்வளோ நம்பிக்கை என் மதினிகளுக்கு. நான் ஒன்றும் செய்ய மாட்டேனே. எங்கள் அண்ணே மனசுக்கு நல்லா இருக்குன்னா காசை கொடுத்துரு, காசை வெட்டி போட்டுருவேன். ஐயாரு எத்த தட்டி வார்த்தை கேட்குறாரு. எங்க அப்பா வேறு முத்துர்லாண்டி. அது வேஷம் போட்டிருந்தா நம்பிராசன். எங்கள் அப்பா வேறு நம்பிராசன்.
சரி
எங்கள் அம்மா வேறு நங்கை மோகினி. வாங்க போ, வாங்க போ. அப்போ இன்னும் அந்த பணியை ஒரு 30 பேர்த்த காணாம போ.
சரி
பூரா பேர்த்தையும் கிளச்சி கொண்டு வா. வாங்க போ, வாங்க போ, இடத்த பிடிங்க. குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன் இருக்கின்ற பொழுது ஏழாம் இடத்துல குருகுமை எட்டாம் இடத்துல சுக்கிரத்தில்.
சரி.
என்னடா அது வர வர சடுகுடு மாதிரி கிளம்பிட்டேன். எனக்கு இன்னும்
என்ன
இன்னும் வெஞ்சன கிண்ணம் கிடைக்கல.
வெஞ்சன கண்ணு கிடைக்கலையா?
கல்யாணம் ஆகலையே மிஸ்டர் இளநி.
ஏன் கல்யாணம் பண்ண என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
பொண்ணு கிடைக்கலையா?
கல்யாணம்
அழுகலை. கோயிலாங்குளம் வந்த யோகம் ஆத்தா, உங்க முகத்துல முழிச்ச யோகம், எனக்கு பொண்ணு கிடைச்சிருச்சுத்தா. அதுக்கு ஏன் ஒரு அக்கா அப்படி சிரிக்கிறிய என்ன கதவாளி கெக்கரிச்சது மாதிரி. கல்யாணம் ஆக போகுது எனக்கு. இந்த வாடு இந்த சேரை என்ன வாடு வடுத்தி தீட்டு வரேன். அது அவனுக்கு உருளைக்கிழங்கு நறுக்கிற அருவாமனை மாதிரி அவனுக்கு. உட்காருப்பா, சூத்தமைக்கு உட்கார்.
எனக்கு அழகு வட்ட என் பொண்டாட்டி கிடச்சிருக்கா.
ஆ
ஆனால் அதை நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஆடு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஏப்பா பார்க்க வேண்டியதானே?
பொண்ணு வாக்க நான் போகல.
ஆ ஏன் போகல?
ஏன்னு கொசு கடிச்சு பிடிச்சேன்.
கொசு கடிக்கிறதுக்கு இதுக்கு என்ன இருக்குது?
போப்பா, இதே நான் தங்கப்பாண்டி சிரிக்கிறேன், உனக்கு சிரிப்பலையா கிழவமேனே?
கொசு எதில் கடிச்சிச்சு?
அவன் எத்த தண்டி ஆள், அவன் சிரிக்கிறான் பாருனே கொசு கடிச்சதுக்கு. ஆ உன்னை தூக்கி போட்டு பொழந்த மாதிரி இருக்கும். இவன் வம்ப அற வாங்க போகிறான்டா அவன். சும்மா கண்டாலுமே. என் அழகு தேவதை அந்த கோயிலாங்குளம் மேடையில் கால் எடுத்து வைக்கும் போது போன மழை வேயணும், நான் போக்கில் போகணும்.
மழை.
அதே ஆசை என் பித்ரு என் பித்ருத்து.
உன் மனைவி பேர் என்னப்பா?
என்னப்பா என்னையா?
உன் மனைவி பேர் என்ன? ஆ ஏய், மனைவி பேர் என்ன?
மண்ணெண்ண.
என்ன?
என் மனைவி வேறு, அரியனாச்சி.
ஆடாடாடாடாடா,
தாய் அரியனாச்சி ஆப்பனூரில் காக்குது எங்களை.
அந்த அரியநாச்சி, அந்த அரியநாச்சி அம்மனே வரப்போகுது இப்போ.
எப்படி உக்காந்துருக்கேன் பாரு, மிளகாய் அரைக்க வந்தேன் மாதிரி ஆப்பனூர் ராசர். என் அழகு வட்டைய வருங்கால மனைவி வரப்போறா.
ஆ சரி,
பொம்பளை எல்லாம் எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்கத்தா. ஆம்பளை எல்லாம் லேட்டாக வாங்கப்பா, செவரொட்டியை கல்யாணம் சுடுத்துன்றியே கெடா வெட்டுதேன். அரியனாச்சி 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 வாடா என் தங்கம்.
வாம்மா, வெக்கப்படாமல் வாம்மா,
நம்ம பிள்ளைய பூரா பால்வாடி சோறு வாங்க உட்காந்துருக்காங்க, வா.
வெக்கப்படாமல் வாம்மா.
பார்த்தா அரியனாச்சி நீ வரணும், உன் முகரில் முழிச்சு. என்னடா அது வடமாடை அவுத்து விட்ட மாதிரி சத்தம் போடுறிய. என் மனைவி வந்துட்டா. என் வருங்கால என் பொண்டாட்டியை கூட்டு போய் மதுரை அதிசயத்தெல்லாம் தவண்டி அடித்து விளையாடுவேன். குற்றாலத்தில் பாறையிலேருந்து குதிப்பேன்.
குற்றாலத்தில் குரங்குல இருக்கும்.
என்ன அரியனாச்சின்னு சொன்னால் தீப்பெட்டி நாச்சி வருதடா, என்னடா அதான் நீ குமரியில் அப்படித்தானே தான் இருப்ப. எங்கள் ஆத்தா அப்படித்தான் இருக்கும் குமரியில். அது இருந்த இருப்புக்கு இன்னைக்கு டை அடிக்க காசு இல்லாமல் திர்ற.
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்தலாமா?
ஆ ஆஹா,
இருமா இருமா போய் வேப்பமுத்து பிறகிட்டு வரேன், ரெண்டு பேரும் உட்காந்து ஊற்றுவோம். ஆஹா, இது அரியனாச்சின்னு சொன்னாங்க. இந்த காலை எங்கனையே நீப்பிச்சியில் பார்த்துருக்கேன், இந்த காலை எங்கனையே பார்த்துருக்கேன். அதே பித்த வெடிப்பு. ஆஹா, அதே
பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ,
கடங்கங் கண்டங்கங்.
மச்சான் மச்சான் மச்சான்.
பாட்டு வரி தெரியலன்னா விடுமுண்டை. கண்ணே வேற ஏதாவது மெலோடியா பாடுறா.
கொட்டையும் பாக்கும் கொழுந்து வெத்த.
இரு இரு, செல்ல எடுத்துட்டு வரேன், போட்டோ எடுத்துக்க. என்னத்தை பார்க்க சொன்ன? என்னத்தை பார்க்க சொன்ன?
கொட்டையும் பாக்கும் கொழுந்து வெத்தல.
அப்படி பாடக்கூடாதுட. கொட்டாம் பாக்கு கொழுந்து வெத்தல மொட்டாவாய் செவக்கம்
மச்சானியும்
மச்சினி நீனும்
தொட்டா தூள் பறக்கும்.
கும்சலக்கு குப்புச்சா கும்சலக்குச்சா கும்சலக்கு குச்சா கும்சலக்கு கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான் என் மனத்து ஓடுது ரெண்டுனுக்குத்தான் கிஞ்சனுக்கு டாக்கு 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 புக்கு டாக்கு டாக்கா கடாரா லால லம்பிலோ சிச்சம்மா கெதுலோ மந்த கதுலோ.
காட்டு ராணி கொட்டையிலே
ஹேய், கோட்டையில் கோட்டையில்
இந்த ஈனப்பயலுக்கு இதை விட்டா ஒன்றும் தெரியாது. காலி பயமே என்னை அப்படித்தானே நினச்சிட்ட?
அப்படின்னு போய் உன்னை நினைப்பனா?
அரியனாச்சி உன் கச்சாவை எடு, கண்டப்புடி கிடக்கான்.
உன்னைய பார்க்க பார்க்க எனக்கு வெக்க வெக்கமா வருது மச்சான்.
நீ பக்கத்தில் வந்து பேசும்போது எனக்கு சிறுநாய் பீ வாடதே வருது. நாசமாக போகும். பல்லில் வெடி வைக்க அந்த ஓட்டப்பல்லுக்கு அதுக்கும் என்னமோ தூண்டில மீன் இழுத்தது மாதிரி எச்சி புளிச்சு புளிச்சுன்னு வருது மயிறு மகளே. ஆ
ஆ
அந்த என் பொண்டாட்டி விஜி கட்டி பிடிக்கும் போது எனக்கு மெதுக்கு மெதுக்குன்னு இருந்துச்சு. நீ கட்டி பிடிக்கும் போது என்ன அங்கங்கே எலி அடிக்கும் மாதிரி கப்புதே.
முறுக்கும் ரொட்டி பாக்கெட் உள்ள வச்சிருக்கேன்.
எங்க உன் முகத்தை காட்டு. சீவ சமாதி அடை.
ஜீவ சமாதி ஆயிட்டியா?
ஏன் மச்சான் காலு நானும் மாட்டேன்னா சொன்னேன்.
அது முகரைக்கு தங்க கலர்ல ஜாக்கெட்டு. ஏ தாய், கோயிலாங்குளத்துல 100 நாள் வேலைக்கு இந்த பொம்பளையை வச்சுக்கோங்க தாய். அட்டை வதியும் போதே உங்களை கை இழுத்துறான் தா. அது பூவை எல்லாரும் மசுத்துக்குள்ள திணிச்சு வைப்பாங்க. நீ என்ன ஆணி அடிச்சு பிரேம் போட்டு வச்சிருக்கிய.
தொடாம பேச மனுஷனுக்கு ஒரு மாதிரியா இருக்கான்னா.
நீ தொடும் போது எனக்கு தடுப்பு தடுப்பா அரிக்குது மயிர் மகளே. இந்த அரியநாச்சின்னு பேர் யாரு வச்சா?
இந்தா.
ஆஹா சரி, உன் முகரைக்கு ஒத்த பொட்டு வச்சாலே ஒருத்தருக்கு தெரியாது.
ஆஹா ஓஹோ
உன் எத்தனை 77 பொட்டா உன் முகரைக்கு?
கஞ்சிஸ்தி பட்டு மச்சான்.
எது தம்பி, என் செல்லத்தை வச்சுட்டு ஒரு 13 ரூபா தரீங்களா?
கொய்ந்தோ ஹோய்ந்தோ கொய்ந்தோ ஹோய்ந்தோ.
கோவிந்தா
அதுக்கு அடிக்கிறேன் பாரு நீர்மலை அடி. எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு விஜி.
கல்யாணம்
விஜி,
கல்யாணம்.
நீ உல வைக்கும் போது ஊதாங்குலையை காணாமனு சொன்னேன்ல, அந்த ஊதாங்குலைக்கு பொம்பளை.
இறைவா! ஐயா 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 ஐயா. என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், என் புருஷன்தான். அட எடுப்பட்ட ஏண்டா டேய், நீ எல்லாம் புருஷனாடா? என்னத்தை தான் கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி தேடுவாங்கன்னு சொல்லுவாங்க. நீ போய் போய் ஒரு தேவாங்க முண்டைய போய் கரை முடிச்சிட்டு இருக்கிறிய. எது நாதாரி முண்டை, ஊரை கெடுத்த முண்டை, ஒலையில போட்ட முண்டை, அடி 3 காசு முண்டை, அட பஸ் ஸ்டாண்டு கிராக்கி, அடி போடி எடுபட்ட முண்டை. மொவர பாரு,
யார பார்த்து யார சொல்ற? பஸ் ஸ்டாண்டுக்குறாக்கிண்டு ஒட்ட புடிச்சா
உன்னை பார்த்து தாண்டி சொன்னேன். நான் ஒட்ட பிடிச்சி கிள்ளி விடுவேன், கிள்ளி.
அதுலயும்
நான் அதுல போட்டு நசுக்கி விடுவேன், நசுக்கி.
நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புழுந்தண்டு வச்சிருக்கேன்.
ஏய், நான் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். நான் கல்லானாலும் கணவன், என் புல்லானாலும் புருஷன். அப்படி வாழ்ந்துகிட்டு இருந்தனே. ஐயோ, ஒரு சொல் வள்ளுவன் வாசகியா வாழ்ந்தமே, இப்படி என் புருஷனை போட்டுக்கிட்டு கிடக்குறாளே நாதாரி முண்டை.
ரெண்டு பொம்பளைக்கிட்டையும் கிடந்து தவிக்கிறான்டா அவன்.
மாமா மாமா ராதா மாமா, எந்திரிடா மாமா.
மாமா மச்சியா மண்டி ஓட்டு என்ன செய்யற மச்சியா?
எப்ப மண்டி போடணுமோ அப்ப மண்டி போடாத.
இருவருக்கும் சண்டை வேண்டாம்.
மாமா சண்டை வேணாம் போடா. என்ன சண்டை வேணாம்?
எங்க தொட்டு பேசுற அவளை?
மரியாதையா பேசு.
ஏய், இங்க இப்படி இருக்கையிலேயே இத வேணான்னு வேண கட்டி மாதிரி இருக்கிறத பிடிக்கிறியே.
அரியனாச்சி அரியனாச்சி.
கொல்லுங்க மாமா, கொல்லுங்க, இவளை கொல்லுங்க மாமா, கொல்லுங்க.
என்னை கொண்டுட்டு நீ அப்படியே
என்ன இதுக்கு நான் போட்டு அப்படியே ஓடி வாயை ஓடி என்கிட்ட ஆளை பாரு, போடி.
என்ன கொண்டுட்டு அப்படியே
என்னடி போட்டு சொல்லிடுற? போடி அவசாரி முண்டை, போடி என்கிட்ட.
போடி.
பொம்பளைய பாரு, பொம்பளைய.
என்னையா குத்திக்காரி குத்திக்க தர்ற நீ?
ஆனா உங்க ரெண்டு பேரும் கட்டினதுக்கு நான் விளக்கமாத்த அடிச்சே வருவேன்.
சாவுடா நாண்டுகிட்டு.
நீ தொடாத அவசாரி பேர.
ஆமா, உன்னை தொட்டுட்டாலும் இணைச்சு புடுங்கும்.
ஏன்னா ஒரு ரசனை இவ்வளவு கேவலமா போயிருச்சு. இவன் முகரையெல்லாம் இருட்டுல கூட பார்க்க முடியாது, எப்படி லைட்டை போட்டு பாக்குற?
ஏன் எனக்கு எதுல குறைச்சல?
ஆமா, அதுல குறைச்சலா இருக்கு.
எதுல அடி குறைச்சல?
அப்ப எனக்கு எதுலடி குறைச்ச?
என் காலில் குறைச்சலா?
என் கையில ஒருத்தலா, என் மண்டையில ஒருத்தலா,
ஏன் இதுல குறைச்சலா? என் உண்ணாக்குல குறைச்சலா? பேசு. ஏய் கெடுத்து விடுவேன், கெடுத்து வாயை பிடிச்சு குளிச்சு விடுவேன்.
மரியாதை
என்னடி ஏண்டி ஒரிஜினல் புருஷன் நான் வச்சிருக்கேன்ல, எனக்கு திமிரு, நீ கள்ள புருஷனை வச்சிருக்க எனக்கு திமிரு கிடக்குது. பேசுறி முண்டா.
தங்கச்சி ராசாத்தி.
ஆமா
ஆமா, ராசாத்திய வேற கூப்பிடு. ராசாத்தி பெரிய பஞ்சாயத்து தலைவர்.
என் தங்கச்சி வள்ளி.
ஆனா நம்மகிட்ட வாத்தியாரு, நம்ம கோயிலாங்குளம் வாத்தியார் அண்ணன் வந்து திக்காம போயிட்டாரு, முத்துப்பாண்டி அண்ணன்.
என்ன
வாங்கடி என்கிட்ட. ஏ மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு
மல்லிகையே மல்லிகையே நான் யார் சொல்லு சொல்லு.
சொல்லு. தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார்
காதலிக்கும் காதலன் யார் சொல்லு சொல்லு.
உள்ள கவர் கல்வனா குறும்புகளில்
குறும்புகளின் மன்னனா
மன்மதனி தோழனா ஸ்ரீராமன் அவன் முகவரி சொல்லடி மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார்
ஸ்ரீராமனா மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு சொல்லு.
கண்கள் மட்டும் பேசுமா
கைகள் கூட தீண்டுமா
உன் காதல் கதை என்னம்மா? உன்னை பார்த்த மாமனில் கண்கள்
கண்கள் என்ன சொல்லம்மா
மறைக்காமல் அதை சொல்லம்மா.
பக்கம் வந்தானா
முத்தம் தந்தானா
கட்டி பிடித்தானா.
கையில் எடுத்தானா அவன் பார்க்கும் போது
கொல்லிவாய் பிசாசு மாதிரி இருக்கு.
பார்க்கும் போது உடல் வண்ணம் மாறும் அழகு என்ன இப்படி மாற்றமா அடிச்சு கொண்டு. ஏய் நல்லா இரு விஜயம்மா.
நன்றி நன்றி நன்றி.
யார் நீ?
நாங்க ரெண்டு பேரும் அக்கா தான்,
போடி அக்கா தங்கச்சி எதை போட்டு அமுக்குற?
ஏய் இரு.
ஏய் என்ன செம்பரியாடு வெள்ளாட்டில் தான் பண்ண மாதிரி.
ஆம்பளை வேஷம் போட்டாலும் அமுக்கிறத விட மாட்டேங்கிறீங்க, பொம்பளை வேஷம் போட்டு வந்து மருதமணி அமுக்கிறத விட மாட்டேங்க.
அது உன்னை பார்க்கும்போது பெருத்து வண்டியில் உள்ள சீட்டு மாதிரியே தெரியும் போல.
போடி என்கிட்ட கிழிக்கிட்டு போடா என்கிட்ட.
தங்கச்சி 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கு
அண்ணே வணக்கம்ண்ணே. சந்தோஷம்ண்ணே. நல்ல பாட்டு.
நம்ம இடத்துக்கு. தங்கச்சி
யார் இந்த புள்ள முதல்ல?
தங்கடி டக்கடியா இந்த வந்துடுறேன்.
அம்மா அம்மா, இவர் உங்களுக்கு அண்ணன், நான் அண்ணி.
அண்ணே. ஆமா அண்ணி ஆக ஏய் அண்ணே கொஞ்சம் கவனமா இருக்கு.
இவ இவ
அண்ணி ஆக போறவங்க இவங்க.
இவ யாருன்னு கேளுங்க.
யாருக்கு யாருக்கு எப்படி
நாத்து. உங்கள் உங்கள் உங்கள்
எப்படி எப்படி எப்படி
இவர் ஏத்துனார், இங்க நாத்தனார்.
ஏய் நான் காவலுக்கு
ஆமா, அன்னைக்கு பஞ்சு மூடை ஏத்துனே, அப்போ வந்து இது நெஞ்சில் படுத்துருச்சு. வாடா என் தங்கம்.
பொம்பளை புள்ள கொஞ்சமாவது ஒழுக்கமா பேசி பழகு.
ஆமா.
தெரியுறது இல்ல? அடக்க ஒடுக்கம்னா தெரியுமா தெரியாத உனக்கு?
பொய் சொல்லல.
என்ன பொய் சொல்லல?
மார்க்கெட்டுல உருளைக்கிழங்கு ஏத்த சொன்னேன், இவர் கருணக்கிழங்குவே ஏத்திட்டாரு.
என்ன மார்க்கெட்ல என்னடி பேசுற?
அது கருணைக்கிழங்கு நீ ஒத்துக்கிற பாரு.
ஏய் நடிக்கிறியா? ஏய் இப்பவும் உங்களுக்கு பொம்பளை சோ கேக்குதா?
ஏய் எதுலடி பூந்து வர?
ஏய் ஏய்
உங்களை
ஏய் ஏய் வாடிங்கிட்ட அம்மாவை தொடாம பேசு.
அங்க போடி.
அம்மாவுக்கு நான் உயிர் தோழி. இங்க பாரு,
அப்புறம் நீ உயிர் தோழி, நானும் மயிர் தோழியா?
நீ பண்ணுவியா?
ஏன் என்னைய நாத்தனா நாத்தனா நாத்தனா
ஏய் இந்த விளையாட்டிற்கு நான்
அபாயம்.
நான் உங்க மேல எவ்வளவு பிரியமா இருக்கேன் தெரியுமா?
கையை படையாம சொல்லு.
தினமும் ஒவ்வொரு பிள்ளைகிட்ட இதான் பேச்சு தான்.
நான் எல்லா பிள்ளைகள்ட்ட அப்படிதான் பேசுறேன்.
இல்ல
வீடியோ கால்லையும் அதே தான். ஏ வாடி.
இந்த முகரையும் பால் குடிக்குமான்னு வச்சு கையை வலிக்குது.
ஏய் கையை விடுறி,
ஏய் அடிச்சே போட்டுருவேன் கையை எடுப்பது.
ஏய், என் தங்கச்சி கையை பிடிக்கிறியா இல்லை மாவு கட்டு போடுறியா?
வாங்குது புள்ள.
நாத்தனா இப்ப பிடிச்சாத்தே பிடி.
நீ என்ன பொம்பளை புடி குட்டியா இருந்திருக்க?
நாத்தனா நாத்தனா இப்ப பிடிச்சாத்தே நான் பிடிக்க முடியும், அப்புறமேல பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அடி கையை விட்டுட்டு பேசுறி. கையை வெட்டி அடி கையை எறி நீ முதல்ல.
கையறி.
நீ எந்த ஊரு? உன் பேரு என்ன?
ஏப்பா இதை கட்டிக்கிறியா? இதை ஏ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களாண்டி.
ஏய்
என்னைய கல்யாணம் முடிச்சு நம்ம ரெண்டு பேரும் கிட்டி டண்ட கிட்ட.
ஏய் விரும்புறாராம்ல. அடி உடைய
தங்கச்சி பறவை ஆட்டு
விரும்புறாராமடி. என்னன்னு பக்கம் சொல்லு.
என்ன யாரு விரும்புறது?
அந்த அவர் கேளு, விரும்புறாரான்னு கேளு.
நீங்க விரும்புறீங்களா?
கேளுடி அங்க.
நீங்க விரும்புறீங்களா?
யாரடி வாயிலே அடிச்சா.
அம்மா ஆஹா ஒரே விரட்டு போலாமா?
இடத்தை பார்க்கும் பொழுது சந்தோஷமா இருக்கு. வேற வச்சிருவா. ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலம்.
சோ ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
அன்னங்களா உங்களோட பெருந்தொல்லையா ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா? அட்ரா ஆடி
ஆரி
அன்னங்களா உங்களோட பெருந்தொல்லையா ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? ஆலோலம் பாடுவது உங்க ஆலோலம்.
ஆளுமெல்லாம் பாடுவது உங்க வேலையா?
சோ
சோ சோ
ஒரு நாளைக்காவது எல்லாம் உருவிட்டு போய் கூட்டத்தில் விழுக போது நீ தெருநாய் தெரிய.
முண்டை கட்டையா திரிய போற பாரு.
அடுத்தவங்களை சொல்ற வெக்கம் இல்லாம.
அங்க பாரு.
ஆடுறா ஆடுறா வேணும் சுத்து வத்தி.
டேய்
இப்பதான் புள்ள தூங்கி எழுந்து பண ஓலையோட வருது. வேலிமலை சாரல் தவமுடியில் வரக்கூடிய இடம்
சாரல்
என்ன ஓலை?
பண ஓலை.
பண ஓலை.
அப்படி யாராவது வந்தார்களே ஆனால் தக்க மரியாதை கொடுத்து ஆசிரியர் வாங்கிட்டு அதுக்கு என்னடா அவன் தனியா அடிக்கிறது தெரியாவன்.
ஆளாளோ சோ வரட்டுப்பா, வரட்டுடி செல்லம்,
அதான எல்லாரையும் சுத்தி சுத்தி வரட்டிக்கிட்டு தெரியல டவுசரோட.
வரட்டு வரட்டுடி செல்ல குஞ்சி வரட்டு.
வாங்க எல்லாரும் ஒண்ணா போயிட்டு ஒண்ணா வருவோம்.
தங்க குஞ்சு, தங்க குஞ்சு, நேத்து தங்க குஞ்சு.